அறிவால் சம்பாதிச்சு உழைச்சி சம்பாதிச்சேன் டிகிரியால் வாங்கிச்சு அது இது என்பதாக அல்லாஹ் கொடுத்ததா அல்லாஹ் கொடுத்ததா என்று கனவில் கூட சிந்தனையில் கூட கொண்டு வராமல் அவனை புறக்கணித்து வாழ்ந்து கொண்டிருக்கும் நிலையில் கூட அவன் கொடுக்குறத நிப்பாட்டிலேயே பாவி நீ யோசிச்சுப்பாரு நண்டு கெட்டம் வந்தா போடா உதவி நண்டு கட்டும் போது உன்னால் நிக்கின்னு சொல்லலாம் மொதாளி சொல்லானா நம்ம ஆயுதம் நண்டு கட்ட தனத்தை செய்து கொண்டிருக்கிறோம் அல்லாஹ் கொடுத்த நேமத்தை அல்லாஹ் தந்தான் என்று மறந்து கூட வாயில் வர நான் சம்பாதிச்சேன் நான் உழைச்சேன் கல்வி அடிக்கடி பதா பத் இதைத்தான் சொல்லுங்கதானே உடைய அல்லாஹ் கொடுத்தான் நின்று வார்த்தை மறந்து கூட வரவில்லையே இப்படி நண்டு கெட்ட தன்மதையும் வாழ்ந்து கொண்டிருந்தாலும் கூட அல்லா கொடுக்க நீ பாட்டினா இல்லையே கொடுத்துருக்கானே பார்வை கொடுக்கணா பார்வை கொடுத்தா அல்லாவுடைய கலாம பாக்கிறது அல்லாவுடைய ஆயாத்துக்களை பாக்குறது அந்நிய பெண்ண பாக்குற கொடுக்கலாம் பார்வை பறிக்கல என்னென்ன நியமத்துக்கு அவனை கொடுத்திருக்கான் அவனுக்கு வேண்டாம் என்று சொன்னதில் பயன்படுத்திக் கொண்டிருந்தும் கூட அதை அல்லா கட் பண்ணிருக்க பறிக்கல எவ்வளவு மேல கருவையார் யோசிச்சு பார்த்து